13 february 2026 ஆண்டின் பொதுக்காலம் 5ஆம் வார வெள்ளி நற்செய்தி வாசகம். மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கு. அதிகாரம் 7, இறை வசனங்கள் 31-37 முடிய. இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாக சென்று தெக்கப்போலி பகுதி நடுவே வந்து கலிலேயா கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்து சென்று தம் விரல்களை அவரது காதில் இட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணார்ந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்தனை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் இறைவன் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகும். இன்று நீங்கள் இந்த காணொளி வழியாக சமர்ப்பிக்கப் போகின்ற ஒவ்வொரு கருத்துக்களை என்னுடைய திருப்பலியில் வைத்து ஜெபிக்கிறேன். உங்களுக்காக நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னத்திலும் வைத்து உங்களுக்காக மன்றாடி ஆண்டவர் உங்கள் அனைவருடைய விண்ணப்பங்களை ஏற்று நலன்களால் நிரப்புவாராக. பிரியமானவர்களே, இன்று தூய கேத்ரின் அவருடைய நினைவு நாளை நாம் கொண்டாடுகிறோம். இவர் இத்தாலியில் பிறந்தவர். செல்வ செழிப்பில் வளர்ந்த இவர் பள்ளி கல்வி காலத்திலேயே இறைவனுடைய அழைப்பை உணர்ந்து துறவற சபையில் சேர்ந்தார். இயேசுவின் பாடுகளை குறித்து ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டதால் பரவச நிலைகளை பலமுறை அவர் அடைந்தார். இதனால் பலர் ஆயர்கள், கர்தினாளர், திருத்தந்தை அவர்களால் ஆலோசனையை நாடினார்கள். ஆனால் அதே நேரத்தில் சபை சகோதரிகளால் நாடகம் ஏமாற்றின விமர்சிக்கப்பட்டதால் வேதனைப்பட்டு தியானத்தை நிறுத்துகிறார். அதாவது அவர் செய்வது இந்த உடன் சகோதரிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் நாடகம் பண்ணியிருக்கிறார் என்று குறிப்பிடுகிறார். இருந்தாலும் இயேசு அவருக்கு 5 காய வரத்தை அளித்து தன்னுடைய பாடுகளில் பங்கு பெற இறைவன் செய்தார். கடும் உடல் வேதனை இருந்தாலும் ஆண்டவருடன் ஒன்றி போகும் ஆனந்தத்தில் அவர் ஆறுதல் அடைகிறார். ஆன்மீக வாழ்வோடு சேர்ந்து சபையில் பல பொறுப்புகளை உணர்ந்து சேவையை செய்தார். இவரிடத்தில் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் என்னவென்றால், தேவையற்ற விமர்சனங்களுக்கு அஞ்சாமல் துணிவுடன் எதிர்கொண்டு நம்முடைய இலக்கை அடைய வேண்டும். அருளால் ரோஸ் கூறிய தேவையற்ற விமர்சனங்களை காலில் போட்டு மிதித்து முன்னே செல்ல வேண்டும். ஆக தூய கேத்தரினை போல நாம் ஆண்டவரின் அன்பில் உறுதியாக இருந்து சவால்களையும் விமர்சனங்களையும் துணிவுடன் எதிர்கொண்டு இறையருளை பெறுவோம். அதே வேளையில் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் ஒரு ஆழமான மௌனத்தை நாம் பார்க்கிறோம். அதாவது ஒரு நபர் சத்தமும் இல்லாமல் பேசவும் முடியாமல் வாழ்கின்ற ஒரு நிலையை நாம் காண்கிறோம். அவர் உடல் ரீதியாக முடக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இயேசுனுடைய தொடுதலானது அனைத்தையும் மாற்றுகிறது என்ற ஒரு நம்பிக்கை தன்னுடைய நண்பர்களால், தன்னுடைய உடன் இருந்தவர்களால் அவர் இயேசுவிடம் அழைத்து வரப்படுகிறார். புதிய ஏற்பாட்டிலே மிக நெருக்கமான தருணங்களில் ஒன்று இதுவும். இயேசு இது ஒரு பொது காட்சியாக மாற்றவில்லை. அதாவது அனைவரும் இருக்கின்ற இடத்தில் அவர் இந்த அற்புதத்தை செய்யவில்லை. மாறாக தனியாக அந்த நபரை அழைக்கிறார். அவர் இந்த நிலைக்கு அவரை சந்திக்கிறார். அதாவது அந்த மனிதனால் ஒரு ஆண்டவருடைய இறை போதனையை கேட்க முடியாது என்றாலும் அவருக்கு புரிகின்ற ஒரு மொழியை இறைவன் தேர்ந்தெடுக்கிறார். அதுதான் தொடுதல். இயேசு இந்த ஒரு மொழியை பயன்படுத்தி அவருடைய காதுகளில் தன்னுடைய விரலை வைக்கிறார். உமிழ் நீரால் அவர் நாவை தொடுகிறார். ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்ச்சி தான். ஆனால் அது அந்த ஒரு நபருக்கு ஒரு மாற்றத்தை அளிக்கிறது. பிறகு வானத்தை அண்ணாந்து பார்க்கிறார், பெருமூச்சு விடுகிறார். எப்பத்தா திறக்கப்படுகின்ற ஒரே ஒரு வார்த்தையில் இந்த மனிதனுடைய தடைகள் தகர்த்தெறியப்படுகிறது, அவருடைய துன்பங்கள் நீக்கப்படுகிறது. இந்த ஒரு அற்புதம் மருத்துவ குணப்படுத்துவதை விட மேலானது. ஏனெனில் இது ஒரு வாழ்க்கை பாடத்திற்கு நம்மை கொண்டு செல்கிறது. முதலாவதாக இந்த சுகமளிக்கும் முறையை கவனிக்க வேண்டும். நாவு விடுவிக்குவதற்கு முன்பாக காதுகள் திறக்கப்படுகிறது. இன்றைய உலகில் நாம் நம்முடைய கருத்துக்களை சொல்லும், சத்தமாக பேசவும் ஆர்வமாக இருக்கிறோம். ஆனால் முதலில் கேட்டுக்கொள்கின்ற நபராக நாம் இருக்க முடியவில்லை. பிறர் பேசுவதை நாம் கேட்க மாட்டேங்கிறோம். நம்மால் உண்மையை பேசும் என்பதை நற்செய்தியானது உணர்த்துகிறது. நம்மையே நாம் கேட்டுக்கொள்வோம். நாம் இன்று மற்றவருடைய குரலுக்கு செவிடாக இருக்கிறோமா, அல்லது அவருடைய வார்த்தையை கேட்கிறோமா? இறைவன் ஒவ்வொரு முறையும் நம்மிடத்தில் மெல்லிய குரலில் பேசுகிறார். ஆனால் நாம் டிஜிட்டல் சத்தங்களால், கவலைகளால் சூழப்பட்டு அதை கேட்க மறுக்கிறோம். இரண்டாவதாக, நம்முடைய பேச்சு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இந்த பகுதியானது அழைப்பை விடுகிறது. அந்த மனிதனுடைய நாவு விடுவிக்கப்பட்ட உடனேயே அவர் தெளிவாக பேசுகிறார். ஆன்ம ரீதியில் தெளிவாக பேசுவது என்பது நேர்மையுடனும் அன்புடனும் அருளுடனும் பேசுவது. கடவுளுடைய வார்த்தை நாம் கேட்ட உடனேயே நமது பேச்சை மற்றவர்களை புறம் பேசவோ காயப்படுத்தவோ அல்லது ஏமாற்றவோ பயன்படுத்தக்கூடாது. மாறாக நன்மையை வியக்கின்ற அனைத்து பேச்சுக்களை நாம் பயன்படுத்த வேண்டும். எல்லாவற்றையும் நன்மையாகவே நாம் பார்க்க வேண்டும். ஆக இயேசு நம்ம ஒவ்வொருவருக்கு முன்பாக நிற்கிறார். நம்முடைய பரபரப்பான வாழ்க்கையினுடைய கவன சிதறிலிருந்து நம்மை தனியாக அழைத்து செல்ல விரும்புகிறார். மரத்து போன அல்லது அடைக்கப்பட்ட இதயத்துடைய பகுதிகளை இறைவன் தொடுகிறார். ஆக திறக்கப்படுவதற்கு தேவையான அருளாக நாம் ஜெபிக்க வேண்டும். ஏழைகளின் கூக்குரலுக்கும் கடவுளுடைய கட்டளைக்கு நம்முடைய காதுகளானது திறக்கப்பட வேண்டும். நம்முடைய நாவானது விடுவிக்கப்பட வேண்டும். அதன் மூலமாக நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையிலும் மௌனத்தில் துளைந்து போயிருக்கின்ற இந்த உலகில் ஒளியை கொண்டு வர வேண்டும். நாம் இறைவனோடு சேர வேண்டும். இறைவனுக்கு துணையோடு நல்ல வார்த்தைகளை நாம் மற்றவரோடு பேச வேண்டும். நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும். இறைவனுடைய குரலை கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்கின்ற பொழுது இறைவன் ஒவ்வொருவரையும் மேல்மேலும் ஆசீர்வதிப்பார். ஆக அந்த நம்பிக்கையில் தொடர்ந்து இந்த நாளை ஆண்டவரிடத்தில் சமர்ப்பிப்போம். ஆமென். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த புதிய காலை வேளைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் கடந்த இரவை பாதுகாப்பாக உம்முடைய பிரசன்னத்தோடு எங்களுக்கு அளித்தமைக்காக உமக்கு நன்றி கூறி, இந்த நாளில் ஆண்டவர் இயேசுனுடைய தியாகத்தை நினைத்து பார்க்கின்ற பொழுது எமக்காக உம் திருமகன் செய்த அனைத்து தியாகத்திற்காக நன்றி கூறி, எங்கள் அனைவருடைய பலவீனங்களையும் பாவங்களையும் உம்முடைய பாதத்தில் வைத்து இன்று எங்களை நிறைவாக ஆசீர்வதித்தருளும். அன்று செவிடனாய் இருந்த ஒரு மனிதன் தனியாக அழைத்து குணப்படுத்தியதைப் போல இந்த நாளுடைய தொடக்கத்திலேயே இறைவா, என்னுடைய இதயத்தோடு பேச உம்மை அழைக்கிறேன். ஆண்டவரே, எப்பத்தா திறக்கப்படும் என்று என்னை பார்த்து சொல்லுகின்ற உம்முடைய வார்த்தைகளை கேட்க என்னுடைய காதுகளை திறந்தருளும். ஆண்டவரே, நான் சந்திக்கின்ற ஒவ்வொரு நபர்களையும் வேதனைகளையும் தேவைகளையும் கேட்கும் இதயத்தை எமக்கு தாரும். என் நா கட்டவிழ்க்கப்படட்டும். என் நான் பேசுகின்ற வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாமல் உம்முடைய அன்பையும் நன்மையும் பறைசாற்றுகின்ற உண்மையான வார்த்தைகளாக இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்கள் அனைத்தையும் ஆண்டவரே உமக்கு உகந்ததாக மாற அருள் புரியும். எங்கள் அன்பு இறைவா, உம்முடைய திரு இருதயத்தை எங்களுக்கு தஞ்சமாகவும் ஒளியாகவும் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றது வேளையில், உம்மை ஆராதிக்கின்ற அந்த வேளையில், உம்மை நேசிக்கின்ற அந்த வேளையில் என்னுடைய இதயத்தை உம்முடைய இதயத்திற்கு ஒப்படைக்கிறேன்.
கனிவும் தாழ்மையும் உள்ள இயேசுவே, என்னுடைய இதயத்தை உம்முடைய இதயத்திற்கு ஏற்ப மாற்றி அருளும். உமது திரு இதயத்திலிருந்து வழிகின்ற இரத்தத்தின் ஊற்றினால் எங்கள் ஒவ்வொருவருடைய பாவங்களை கழுவி எங்களை புனிதப்படுத்தும். கவலைகளினாலும் சோதனைகளினாலும் உமது இதயம் எங்களுக்கு புகலிடமாக இருக்க கிருபை புரிந்தருளும். உமது பேரன்பு என் குடும்பத்தையும் எங்களுடைய பணிகளையும் ஆசீர்வதிக்கட்டும். ஆண்டு நாங்கள் எப்பொழுதுமே உமது அன்பில் நிலைத்து நிற்கவும் உம்முடைய திருவுளப்படி நடக்கவும் எங்களுக்கு உதவியாக வாரும் என்று தூய கேத்தரின் வழியாக நீர் கற்பித்த உறுதியான விசுவாசத்தை நாங்கள் மீண்டும் எங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவியாக வாரும். கேத்தரின் எவ்வாறு தன்னுடைய வாழ்வில் சந்தித்த ஏளனங்களையும் தவறான விமர்சனங்களையும் அன்பினால் வென்றதைப் போல எங்களுக்கு அந்த மன உறுதியை தாரும். உலகம் எங்களை ஏமாற்றுகாக என்றோ அல்லது தகுதியற்றவை என்றோ விமர்சிக்கின்ற பொழுது நாங்கள் சோர்ந்து போகாமல் உம்மையை நோக்கி இருக்க செய்தலும். தேவையற்ற விமர்சனங்களை காலில் போட்டு மிதித்து உமது அருளில் முன்னேறி செல்கின்ற துணிவை எங்களுக்கு தாரும். எங்களுடைய துன்பங்களிலும் சோதனைகளிலும் உம்முடைய திருப்பாடுகளை நினைத்து நாங்கள் ஆறுதல் அடையவும், எத்தகைய சவால்கள் வந்தாலும் உம்மிடமிருந்து எங்களை பிரிக்காதவாறு எங்களை நீர் காத்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய பொறுப்புகளை நாங்கள் உண்மையுடனும் ஆன்மீக பற்றுடன் நிறைவேற்றி இந்த நாள் முழுவதும் உமது பாதுகாப்பின் நிழலில் உமது பிரசன்னத்தில் வாழ்ந்திட உமது தொடுதலை நாங்கள் பெற்றிட எங்களுடைய ஒவ்வொரு உடல் பாகங்களையும் பலவீனமாக இருக்கின்ற ஒவ்வொரு உறுப்பினர்களையும் ஆசிர்வதித்து பலப்படுத்தி அதை தொட்டு ஆசீர்வதித்தலும் உமது குணப்படுத்துகின்ற ஆற்றலை நாங்கள் இன்று உணர்ந்திட இந்த நாள் முழுவதும் உம்மிடத்தில் ஒப்படைக்கிறோம். எங்களுடைய சொல், செயல், எண்ணங்கள், செயல்கள் அனைத்தையும் உம்மிடத்தில் ஒப்படைக்கிறோம். நீரே உடனிருந்து எங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்தி எல்லா கிருபையும் எங்களுக்கு புரிந்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகிறோம். ஆமீன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.